இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இப்போ எல்லாருக்குமே நம்ம வந்து குடும்பம் இதெல்லாம் வந்து இருக்குது. அதெல்லாம் தவிர்த்துட்டு இப்போ 2 நாள் எல்லாருமே நம்ம குடும்பத்தை விட்டுட்டு, வேலைகளை விட்டுட்டு, எல்லாத்தையும் நம்ம விட்டுட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அப்போ இதோட வேல்யூவை நம்ம காட்டணும், இதோட வலிமையை காட்டணும்னா அடுத்தடுத்த நகர்வுக்கு நீங்கள் வந்து பயணம் பண்ணணும். இதோட நோக்கம் என்ன அப்படின்னா, இதை ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாவோ ஒரு என்டர்டெயின்மெண்ட் நிகழ்ச்சியாவோ நம்ம பண்ணிடக்கூடாதுங்கிறது நாங்கள் ரொம்ப கவனமாக இருக்கோம். அது நான் அக்கி பேசும்போது சரி, தேவராஜ் சார் பேசும்போது, எல்லாரும் பேசும்போது நாங்கள் சொல்லுவோம், நம்ம ஜாலியாகவும் இருக்கிற மாதிரியும் இருக்கணும், அதே சமயத்தில் அதில் கருத்தும் இருக்கணும். ஸோ அதுக்காக நம்ம வந்து இதை தொடர்ந்து பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம். இதை நீங்கள் ஒவ்வொருத்தரும் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்னென்னா ஒவ்வொரு ஒன்றிய வாரியாக பொறுப்படுத்திருக்கோம், மாவட்ட வாரியாக பொறுப்படுத்தி நீங்கள் சொல்லிட்டீங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒன்றிய வாரியாக யாராவது பொறுப்படுத்துங்க, மாவட்ட வாரியாக யாராவது பொறுப்படுத்துங்க, நம்ம கண்டிப்பாக நம்ம இதோட விட போகிறதில்ல. எல்லாரும் லிஸ்ட்டையும் எடுத்து நம்ம உங்களுக்கு வந்து கூடுதல் பணியாக உங்களுக்கு நம்ம கொடுக்க தான் போகிறோம். ஆனால் உங்களுடைய பணியில் வந்து நேரத்தை ஒதுக்கி நீங்கள் சொன்ன தக்கி பேசுன மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் வந்து சரியாக பண்ணணும். அப்போ தான் இந்த நிகழ்ச்சிக்கான வெற்றி முழுமையடையும். இல்லைன்னா நம்ம செலவு பண்ணதுக்கோ நம்ம இங்கே வந்து நம்ம வந்து உட்கார்ந்துருந்ததுக்கோ எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் போயிடும்.
பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை குறித்து பேச போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான செய்தியாக கூட இது இருக்கலாம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது அரசாங்க சம்மந்தப்பட்ட தகவல்கள் தேவைப்படுகிறது அப்படின்னா நம்மளை அழைக்கணும்னு நினைப்பீங்க. என்னையவோ இல்லை ஆர்டிஐ பயிற்சி சொல்லிக் கொடுக்குற மதுரையை சேர்ந்த திரு ஹக்கீம் அவர்களையோ, இல்லை காசிமாயனையோ, இல்லை ஞானசேகரையோ, இல்லை தியாகராஜனையோ, இல்லை ஜான் பிரிட்டோவை, இல்லை காளிதாசையோ நீங்கள் வந்து அழைச்சி பேசணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா எல்லாருமே வந்து ஆர்டிஐ பயன்படுத்தக்கூடிய ஒரு நபர்கள் பல விஷயங்களை வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இவங்கள்ட்ட பேசுனா நம்மளுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற முன்னெடுப்பில் நீங்கள் வந்து தொடர்பு கொள்கிறதுக்கு முயற்சிகள் நிறைய எடுப்பீங்க. பல நேரங்களில் தொடர்பு கொள்கிற உறவுகள்கிட்ட பல விஷயங்களை வந்து நம்ம பேச முடியாமலும் போய்கிறது, தொடர்புகளை ஏற்க முடியாமலும் போய்விடுகிறது. இப்படிங்கிற ஒரு நிகழ்வும் கூட நடந்துகிட்ருக்கு. ஸோ நிறைய உறவுகளுடைய எண்ணங்கள் எப்படியாவது பேசணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கலாம். ஸோ அந்த எண்ணங்களை எல்லாம் நிவர்த்தி செய்யும் விதமாக ஒரு அற்புதமான ஒரு ஏற்பாடை வந்து கடந்த 27ஆம் தேதி நம்முடைய முன்னாள் ஜனாதிபதி ஏபிஜே கலாம் அவர்களுடைய 9ஆம் ஆண்டு நினைவு அஞ்சலி செலுத்தும் விதமாக நல்லோர் வட்டம் சார்பில் ஒரு மாபெரும் ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 130க்கும் மேற்பட்ட பொறுப்பாளர்கள் கலந்துட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு 100 துறைகளை உருவாக்கி அந்த துறைகளுக்கான நிறைய சமூக ஆர்வலர்களை மேம்படுத்தும் பணியை வந்து இந்த நல்லோர் வட்டம் வந்து நிறைய செஞ்சிட்ருக்காங்க. அதில் வந்து ஆர்டிஐ துறை அப்படின்னு ஒரு துறையை நம்ம டீமுக்காக ஒதுக்கீடு செய்து திரு ஹக்கீம் அவர்கள்ட்ட வந்து பேசி அந்த துறையில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களை எல்லாம் நீங்கள் வந்து பொறுப்பாளராக நீங்கள் வந்து அறிவிக்கணும். ரெண்டாவது, அவங்களுக்கு மேம்படுத்துவதற்கு நீங்கள் இன்னும் ஒரு சில நீங்கள் முயற்சிகள் மேற்கொண்டு அதற்கான திட்டமிடலை நீங்கள் செய்யணும். அதற்காக இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்கன்னு சொல்லி அழைப்பு கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த அழைப்பை ஏற்று கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஆர்டிஐ ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே சிறுமலை, திண்டுக்கல் மாவட்ட சிறுமலை மற்றும் மதுரையில் இருக்கக்கூடிய ஜெஸ்ஸி, இந்த 2 இடத்துலையும் வருஷம் வருஷம் 2 கேம்ப் நடத்தணும். இதில் ஆர்டிஐ பயிற்சியாளர்களாக, ஆர்டிஐ ஆசிரியர்களாக வந்து உருவாவது எப்படி அப்படிங்கிற அந்த கிளாஸ் நடத்தப்பட்டது. அதற்கு கலந்து கொண்டிருந்த நபர்களை தான் நம்ம சூஸ் பண்ணியிருந்தோம். அதிலிருந்து 30 பேரை நம்ம தேர்வு செய்து அவங்களுக்கு வந்து வரவழைச்சு இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கடந்த 2 நாளில் ஒரு அற்புதமான நிகழ்வுகளை உருவாக்கியிருக்கிறோம். நம்ம 26ஆம் தேதி இரவே நம்ம ராமேஸ்வரம் போயிட்டோம். போயிட்டு 27ஆம் தேதி அதிகாலை 4 மணிக்கெலாம் எழுந்து நம்ம தனுஷ்கோடிக்கு நம்ம போனோம். தனுஷ்கோடியில் போய் அங்கே ஒரு சில நிகழ்வுகள், அந்த காலையில் அதாவது சூரிய உதயம் சொல்லுவாங்க, அந்த நிகழ்வுகளை பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து தயாராகி மறுபடியும் வந்து நம்ம கலாம் அவர்களுடைய அந்த நினைவிடத்திற்கு நம்ம போனோம். நல்லோரோட்டம் சார்பில் அந்த ஏற்பாடுகளை மிக சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு முக்கியமான நபர்களுக்கு மட்டும்தான் உள்ளே அலௌட் பண்ணியிருந்தாங்க. ஆகவே இந்த நல்லோரோட்டம் சார்பில் ஏற்படுத்தப்பட்ட அந்த 130 பேருக்குமான வாய்ப்புகள் வந்து அங்கே வழங்கப்பட்டிருந்தது. ஸோ எல்லாருமா அங்கே போயிருந்தோம். அங்கே போயிட்டு கண்டிப்பாக நம்ம கலாம் ஐயா அவங்களுடைய நினைவு இடத்தை நம்ம பார்க்க முடிஞ்சது. அந்த இடத்துல வந்து தமிழ்நாடு முழுவதும் ஆர்டி முன்னெடுக்கக்கூடிய நாங்களும் சரி, எங்களோட இருக்கக்கூடிய நிறைய உறவுகளும் சரி, ஒரு உறுதிமொழியை நம்மளால் அந்த இடத்துல எடுக்க முடிஞ்சது. ஏன்னா இந்த ஆர்டிஐ சட்டத்தை பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான நபராக இருந்தவர் அந்த நாட்களில் இந்திய குடியரசுத் தலைவராக இருந்த ஏபிஜே கலாம் அவர்கள் தான் இந்த சட்டத்திற்கு கையெழுத்திட்டார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது.
தனது பொற்கரங்களால் கையொப்பமிட்ட முன்னாள் ஜனாதிபதி, மக்கள் நாயகன், மாணவரின் நாயகன்.
அதை நம்ம போற்றும் விதமாக, நினைக்கும் விதமாக அவருடைய அந்த நினைவிடத்திலே நாம் வந்து அஞ்சலி செலுத்தி அந்த உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டோம். அதற்கு பிற்பாடு வந்து நம்ம ஒரு சில நிகழ்வுகளை நம்ம வந்து மண்டபங்களில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அங்கே போயிட்டு நம்ம கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடத்தினோம். அதுபோக முக்கியமான இடங்களெல்லாம் அங்கே வந்து நம்ம பார்வையிடுவதற்கான ஒரு நேரத்தையும் ஒதுக்கீடு செய்து அந்த இடங்களில் நம்ம பார்வையிட போகும்போது சரி, அங்கே ஒரு சில ஆலோசனைகள் அப்படி கூட்டம் கூட்டமாக இருந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், என்ன அடுத்த கட்ட லெவல் என்ன, அந்த மாதிரி ஒரு ஆலோசனைகளையும் நம்ம மேற்கொண்டோம். கடந்த 2 நாளும் இந்த தமிழகத்தில் மக்களுடைய குறைகளை எப்படி நாம் களைவது, அரசாங்கத்தில் கொண்டு வரக்கூடிய திட்டங்களில் வெளிப்படைத்தன்மையை நம்ம எப்படி மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பது, ஒவ்வொரு மக்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி பொதுநல வாழ்க்கையிலும் சரி நம்ம எப்படி வந்து நாம் பங்கெடுக்கிறது அப்படிங்கிறதை குறித்து நம்ம விவாதம் பண்ணோம். அதற்கு அடிப்படையில் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் நான் இந்த மாவட்டத்தை பொறுப்படுத்துக்கிறேன், நான் வந்து இந்த குறிப்பிட்ட வட்டத்தை பொறுப்படுத்துக்கிறேன், ஸோ இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நான் அவேர்னஸ் வந்து நான் பண்ணுவேன், அது அரசு ஸ்கீமோ ஆர்டிஐ சம்மந்தப்பட்ட விழிப்புணர்வோ கண்டிப்பாக எதுவாக இருந்தாலும் மக்கள் வந்து நம்மை தொடர்பு கொள்ளும் பட்சத்தில் நிச்சயமாக அவர்களுக்கு நான் அதை குறித்து விழிப்புணர்வு செய்வேன் அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் வந்து முன் வந்து சொல்லியிருக்காங்க.
இதில் ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு லிஸ்ட்டை வந்து நம்ம கூடிய விரைவில் அறிவிக்க போகிறோம். எந்த லிஸ்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்திற்குண்டு ஒரு 2 பொறுப்பாளர்கள் இருக்காங்க அப்படின்னா, உங்களுடைய எந்த குறைகளாக இருந்தாலும் நீங்கள் ராமநாதபுரம் மாவட்ட பொறுப்பாளரை நீங்கள் தொடர்பு கொண்டு ராமநாதபுரம் மாவட்ட உறவுகள் நீங்கள் வந்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். அதுபோல் புதுக்கோட்டை, தென்காசி, திருநெல்வேலி, மதுரை, திண்டுக்கல், அதே போல் திருச்சி, நாமக்கல், கள்ளக்குறிச்சி, வேலூர், இப்படி பல மாவட்டங்கள்லேருந்து உறவுகள் வந்து வந்தாங்க. நாகப்பட்டினம், திருவாரூர், இப்படி உறவுகள்லாம் வந்தாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து இந்த விஷயத்தை சொல்லியிருக்கோம். ஒவ்வொருத்தரும் என்ன பொறுப்பு வந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னு நம்ம கேட்டதுக்கு இந்த பொறுப்பை எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க ஒருத்தனும். அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த வேலைகள் மத்தியில் இதை ஒரு சமூக பணியாக செய்கிறதுக்கு அவங்க முன் வந்திருக்காங்க. அவங்கள எந்த நேரத்தில் எந்த டயத்தில் தொடர்பு கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பையும், அவர்களை தொடர்பு கொள்வதற்கான அந்த தொலைபேசி எண்ணையும் நம்ம வந்து கூடிய விரைவில் வந்து அறிவிக்க இருக்கிறோம். இதில் கூடுதலாக தகவல் நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்த சமூகத்தில் தனி மனிதனுக்காக பெறக்கூடிய சேவைகள் தான் இன்றைக்கி அதிக அளவில் இருக்குது. பொதுநலம் என்பது எங்கோ ஒரு இடத்துல மலிந்து போய் கிடக்கு. ஒரு சில பேர்கள்ட்ட தான் இந்த எண்ணங்கள் இருக்குது. ஆகவே வந்து இந்த தனி மனித சேவைகளுக்கு நம்ம ஒரு வழிகாட்டி பண்ணலாம். ஆனால் முழுக்க முழுக்க இருந்து நம்ம அதை செய்து கொடுக்க முடியாது. அதில் வந்து 100% வந்து மைண்டில் வச்சுருக்கோம். அதே சமயத்தில் ஒரு பொதுநல சேவைக்காக ஒருத்தர் நம்மளை தொடர்பு கொள்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 100% நம்ம கைட் பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அதே தனிப்பட்ட தேவைகளுக்காக இப்போ எனக்கு ஒரு பட்டா பிரச்சனை இருக்குது, எனக்கு ரேஷன் கார்டு பிரச்சனை இருக்குது, அந்த எனக்கு வந்து நிலத்தை அளந்து கொடுக்க மாட்டாங்க, தனி மனித பிரச்சனை, எனக்கு இந்த பிரச்சனை, எதிரி கூட பிரச்சனை, இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஆர்டிஐ நான் பயன்படுத்த விரும்புகிறேன் அப்படிங்கிறவங்கள நம்ம அவங்களுக்கு ஒரு சில வழிகாட்டுதலை மட்டுமே நம்ம வந்து கொடுத்து விட்டு நம்ம வந்து அவர்களுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லிவிட்டு நம்ம அதை முடிச்சுக்கலாம். அதே சமயத்தில் வந்து பொதுநலத்துக்காக எங்கள் ஊரில் வந்து தண்ணீர் பற்றாக்குறை இருக்குது, ஏரியை தூர்வாரணும்னு நினைக்கிறோம், சாலை இல்லை, எல்லா மக்களுக்கும் சாலை என்பது ஒரு பொதுநல நோக்கத்திற்காக, ஸ்கூல் இல்லை ஸ்கூல் கொண்டு வர நினைக்கிறோம். இப்படி அடிப்படை தேவைகளுக்கு ஒரு பொதுநல நோக்கத்தோடு செயல்படக்கூடிய நபர்கள் இருக்காங்களா, அவங்க தொடர்பு கொண்டு பேசும் பட்சத்தில் அவங்கள 100% கைட் பண்ணி பொதுநல சேவைகளுக்கு முழுக்க முழுக்க பங்கெடுக்க வைக்கிறதுக்கான முயற்சியை தான் இந்த 2 நாள் இந்த மீட்டிங் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கு. இது முழுக்க முழுக்க வந்து உணவு மற்ற தங்குமிடம் எல்லாமே வந்து நல்லூர் வட்டமும் சரி, நம்மை சார்ந்த ஒரு சில உறவுகளும் சரி, நல்ல மனசு உள்ளவங்களும் சரி, அவங்க விருப்பப்பட்ட ஒரு நிகழ்வுகளை பங்கெடுத்து 100% வந்து இந்த நிகழ்ச்சி அற்புதமாக நடத்தி முடிக்கிறதுக்கு உதவி செஞ்சாங்க. இதை ஏன் நம்ம பொது வழியில் அறிவிப்பாக கொடுக்க முடியல அப்படின்னா, முக்கியமான பொறுப்பாளர்களை நம்ம தேர்வு செய்ததுனால தான் இந்த அறிவிப்பு வந்து நம்ம பொது வழியில் கொடுக்க முடியல. நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, ராமேஸ்வரம் வந்தீங்கன்னு சொன்னால் நான் சொல்லியிருந்தீங்கன்னா நாங்களும் வந்திருப்போம்ல, உங்களை பார்த்துருப்போம், இல்லை உங்களோட சேர்ந்து நான் அந்த மீட்டிங்கில் கலந்துட்டுருப்போம் அப்படின்னு சொல்லுவீங்க. கண்டிப்பாக இது ஒரு அதை வந்து பொதுவழி ஆர்டிஐ வகுப்பு கிடையாது, பொதுவழி ஏதோ ஒரு நிகழ்ச்சி கிடையாது. இது ஒரு ஷெட்யூல் போட்டு பண்ணதுனால, ஒரு பொறுப்பாளர்களை நம்ம வந்து உருவாக்கணுங்கிறதுக்காண்டி நம்ம பண்ணதுனால ஸோ இந்த நிகழ்ச்சி நடத்தி முடிச்சிருக்கோம். இன்னும் கூடிய விரைவில் ஒவ்வொரு மாவட்டத்துடைய பொறுப்பாளர்கள், ஒன்றியத்துடைய பொறுப்பாளர்கள் அவர்களை அறிமுகப்படுத்தி, உங்களுக்கு அறிமுகப்படுத்தி நிச்சயமாக அவர்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை வெளியிடுவோம். உங்களுடைய தேவைகளை எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து பெற்றுக்கொள்வதற்கான முழு வாய்ப்பையும் கண்டிப்பாக உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுப்போம். அது தமிழ்நாடு ஆர்டிஐ ஆர்வலர்கள் சார்பாக நிச்சயமாக இது ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு நாங்கள் கடத்த கடமைப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற தகவலை சொல்லிக்க விரும்புகிறேன். நம்முடைய சேனலை பின்பற்றுகிறவர்கள் தொடர்ந்து பயணம் பண்ணுங்கள். கூடிய விரைவில் அந்த அறிவிப்பு வரும் அப்படிங்கிற நல்ல செய்தியை சொல்லிக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.